Hi Ranav, how are you? நான் இதை சொல்லி ஆகணும், நீங்கள் எவ்வளோ தூரம் அடிபட்டாலும் திருந்தவே மாட்டீங்க. உங்களுக்கு வந்து பிஆர் டீமை வச்சுட்டு வந்து கை உடைஞ்சிட்டுன்னு ஒரு நாடகம் போட்டீங்க. கடைசியில் எந்த கை உடைஞ்சேன்னு கூட நீங்கள் Bigg Boss சீசன் 8ல மறந்துட்டீங்க. வலக்கையா இடக்கையா அப்படின்னு. கை உடைஞ்சவன் கையை சுற்றி சுற்றி ஆடினீங்க பாருங்க ஒரு ஆட்டம். அதுக்கப்புறமும் உங்கள்கிட்ட ஒரு அட்வைஸை கேட்டுட்டு நீங்கள் சௌந்தர்யா செட் பண்ண பிஆர் டீமோட மேனேஜரை பிடிச்சிட்டு அவர்கிட்ட அட்வைஸை எடுத்துக்கிட்டு நம்ம பிஆர் அக்கா பணக்காரி Viyana வந்தாங்க பாருங்க. ஒரு 3 மாசம் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இந்த வீக்கு உங்களுடைய வியானாவோட பிஆர் டீம் போட்டாங்க பாருங்க சோசியல் மீடியால ஒரு போடு அப்யூஸு. கனி அவர்களை, சபரி அவர்களை அவங்கள ஒரு நெகட்டிவிட்டியா பண்றதுக்கு இரவும் பகலுமா உழைத்தீர்கள் பாருங்க. 5 நாட்கள் வேலை, அதுவும் Viyana மாசு அது இதுன்னு யூடியூப்ல இருக்க 95% ரிவ்யூவர்ஸ் வந்து காலையில இருந்த உடனேயே அவனுங்களா வந்து போடுறானுங்க. ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல 17 பிரபலமான யூடியூபர்ஸ், அப்புறம் 6 அந்த ரியாக்ஷன் போடுற யூடியூபர்ஸ், அந்த சூனு, அப்புறம் அந்த வெறும் ஹேண்டு, அந்த நபர் எல்லாமே வந்து வியானாவை ப்ரொமோட் பண்ண பண்ண வேலைகள். வெறும் ஹேண்டுன்னா அந்த ஆங்கிலத்தில் முன்னுக்கு ஒரு வார்த்தையை போட்டுட்டு ஹேண்டை சேர்த்துக்கொள்ளுங்க, யாருன்னு தெரியும். ஸோ இப்படியான நபர்கள் எல்லாமே ஒரே வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்குள்ள அந்த பிஆர் டீம் உங்களுக்கு இன்னைக்கு என்ன பேசணும், யாரை அட்டாக் பண்ணணும்னு சொல்லக்குள்ள அவனுங்க போட்ட எலும்பு துண்டுக்கு வேலை செஞ்சீங்க பாருங்க. அவ்வளவு ஹார்ட் ஒர்க் போட்டோம், ஒரு நாள்ல முடிச்சு விட்டார்ல. ஒரு நாள் இல்ல, ஒரு 2 நிமிடத்துக்குள்ள உங்களுடைய அந்த இத்தனை மாசம் 4.5 மாசமா 4.5 மாச திட்டத்தை முடிச்சு விட்டுட்டார்ல. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்னே ஒண்ணுதான். இது வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்துற Bigg Boss ஷோ. இந்த ஷோல எனக்கே உங்களை எல்லார பத்தியும் இப்படி தெரிஞ்சிருக்குன்னா Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு எவ்வளவு தெரியும். எது நல்ல பாம்பு, எது கெட்ட பாம்பு, எது கல்லு, எது பாலு அப்படின்னு அவருக்கு தெரியாம இருக்குமா? அவர்கிட்ட இந்த பருப்பெல்லாம் வச்சுக்காதீங்க. பருப்பு வச்சீங்கன்னா வெறும் வெறுப்புல தான் ஒண்ணுமே இல்லாம போவீங்க, சரிங்களா? ஸோ மக்களை, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயம் Bigg Boss Tamil சீசன் 9ல நேத்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விடயம், பிஆர் அக்கா Viyana அவங்களுடைய போலித்தனத்தை சேதுபதி அண்ணா அவர்கள் அவங்களோட வாயாலே வர வச்சு ஒரு பாடம் ஒன்று நடத்தினார். அது தரமா இருந்தது. அதை வந்து பார்க்க போறோம். அடுத்தது Wild Card Entry சம்பவம், அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த பிஆர் ஒர்க் இல்லாத ரிவ்யூ அப்டேட் கேட்க ஆசைப்படுறீங்கன்னா நம்பி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. அதை பத்தி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் சோசியல் மீடியால நம்ம இருக்கிற குரூப்ல முக்கியமா தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் எல்லார் மத்தியிலையுமே Vijay Sethupathi அண்ணாக்கு அந்த எபிசோடுக்கு ஃபயர் விட்டு கொண்டிருக்காங்க. கிளீன் அண்ட் நீட்டா ஒரு பக்காவான கிளாஸான தரமான ஒரு எபிசோட், சரியா? ஸோ அந்த ஹேட்டர்ஸுக்கெல்லாம் பேச முடியாத அளவுக்கு அவர் கொடுத்தார் பாருங்க அடி, தரமான அடி, செமையா இருந்தது. அதுல முக்கியமா அதிகமா இந்த வாரத்துல உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு சண்டை பிடிச்சாலும் அசிங்கமான விடயங்களை பண்ணாலும் வெளியில மிக அசிங்கமான விடயங்களை பண்ணது யாருன்னா இந்த நம்ம பிஆர் அக்கா பணக்காரி Viyana அவர்களுடைய பிஆர் கூட்டம். அவ்வளோ அபியூஸ் சோசியல் மீடியால என்ன ஆப் இருக்கோ அதுல கனி அவர்களை, சபரி அவர்களை, இவங்களெல்லாம் அவ்வளோ அபியூஸ் வந்து பண்ணி கொண்டு இருந்தாங்க. இந்த மதர் தெரேசா அது அப்படி இப்படின்ற மாதிரி. நான் அப்பவே சொன்னேன், அடே இது வந்து நீங்க கூவுற கூவு, நீங்க போடுற அந்த பெய்ட் போர்ட்ஸ் கமெண்ட் லைக்கு இதெல்லாம் எடுப்படாதுடா, இது சேதுபதி அண்ணா நடத்துற ஷோடா அப்படின்னு கேட்டாங்களா? ஸோ இன்னைக்கு வந்து தவளை தன் வாயால் கெடுமென்ற மாதிரி நீ உண்மையா, இப்ப நம்ம உண்மையா இருக்கோம் ரியலா இருக்கோம்னா நம்ம கேட்ட கேள்விக்கு உண்மையான பதில் வரும். நம்மளே நமக்குள்ள ஒரு முகமுடியை போட்டுட்டு போலியா நடிச்சு கொண்டிருக்கோம்னா அந்த Viyana சொல்லிச்சுல, சேது அண்ணா அவர்கள் கேட்டாங்க ஒரு கேள்வி, அதுக்கு Viyana ஒரு பதில் சொல்லிச்சு பாருங்க. நான் என்னத்தான் தைரியசாலி, யாருமா தைரியசாலி என்னக்கு, நான் என்னத்தான் தைரியசாலி அப்படின்னு, ஏன்னா இவங்க எல்லாரையும் சமாளிச்சு கொண்டு என்ன வலிப்பா, ஏன் ஆடுற? பழைய இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேனே, நீ அப்படி ஆடலையே, அப்படி பேசலையே, அப்படி குரல் வரலையே, ஏன் இப்ப ஆடுற? ஓ ராணஃபு பிஆர் டீம் கொடுத்த 4.5 மாசம் ஒரு இது, அதாவது அத்தனை பேர் இருக்காங்கன்னா உதாரணத்துக்கு சொல்றேன், 10 கருப்பு காக்கா இருக்குன்னா 11வது வெள்ளையா இருந்தா எல்லாரும் அதை பார்ப்பாங்க. சோ 10 பேர் மனுஷன் மாதிரி பேசினா ஒண்ணு வந்து ஏதோ ஒண்ணு மாதிரி பேசினா நீ வந்து அங்க போய் சேருவ கியூட்டா. இது சேது அண்ணாட ஷோ, இங்க எல்லாம் அடிபடாது, சரியா? சோ அப்ப அது சொல்லக்குள்ளேயே அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி வியானாவோட மூஞ்சிலேயே ஃபேக்கு டுபாக்கூரு அடங்கு அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்படி ஒரு நடிப்பு, ஆனா மொக்கையா தான் இருந்துச்சு. ஸோ அப்ப அவங்க வந்து சொல்லக்குள்ளேயே சேது அண்ணா அவர்கள் லைவும் பாக்குறாங்க, எபிசோடும் பாக்குறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னு தெரியுமா? 2 வீக்கு லக்ஸரி ரூம்ல சும்மா இருந்துச்சு. அவங்களோட அப்பா அவங்களோட வீட்டை எப்படி ராஜா ராணி மாதிரி வச்சிருப்பாங்களோ இங்க அதை விட கொஞ்சம் கம்மியா அதுதான் இருந்துச்சு. அதுவே இந்த மாதிரி தாங்கிக் கொள்ள முடியல. அப்ப அந்த லக்ஸரி லைஃப்லயே இந்த அம்மா Bigg Boss ல சும்மா இருந்துச்சுன்னா Bigg Boss வீட்டுக்குள்ள வேலை செய்யுமா? துணியை தூக்க சொன்னா கை வலிக்கும், வேலை செய்ய சொன்னா எனக்கு 2 கை 2 கால் தான் இருக்கு. ஆனா எங்களுக்கெல்லாம் என்ன 10 கையாடா இருக்கு? இல்ல இதுக்கு முதல் Bigg Boss டைட்டில் வின் பண்ணவனுக்கெல்லாம் 6-7 கையாடா எக்ஸ்ட்ராவா இருந்துச்சு. அப்படி ஃபேக்குன்றது அந்த பேஜ்லயே தெரியும். ஏன்னா ஃபேக்குன்றது ஃபேக்கா சொல்லி கொடுத்தா மட்டும்தான் பேசும், அந்த இந்த முயற்சி யூஸ் பண்ணாது. அது இருந்தா சரி, சரியா? ஸோ அப்ப எல்லாமே ஏதோ மாதிரி பேசி கொண்டு இருந்தது. அப்ப சேது அண்ணா வந்து இது பண்ண வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றி விட்டாரு. நீ என்னம்மா பண்ண Bigg Boss வீட்டுல? ஒண்ணுமே பண்ணல.
நீ என்ன தைரியசாலி, நீ பண்ணியா அப்படின்ற மாதிரி அடக்கி விட்டார் பிடிச்சி. அது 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 கைதட்ட ஒரு கூட்டம் வந்திருந்தது. அந்த பிரியாணி பார்சலும் பொட்டலும் வேணும், ஆண்களுக்கு பொட்டலும் பிரியாணியும், பெண்களுக்கு வந்து சாக்லேட்டும் பிரியாணி எதுவும். போன வாட்டி சௌந்தர்யாவுக்கு ஒரு கூட்டம் ஒவ்வொரு வீக்கெண்டுமே இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு அனுப்பி வச்சிடும். ஜிபேல காசு அனுப்பி போட்டு பார்சல் போற கூட்டத்துக்கு பார்சல் அனுப்பி போட்டு ஒரு 8-10 மணிக்கெல்லாம் உட்காருங்க, நாங்கள் ஒரு போட்டோ அனுப்புவோம், இதுதான் சௌந்தர்யா, முன்னுக்கு இருக்கிற 2 பேர் இந்த அம்மா வந்தோடனே கை தட்டுவாங்க, விசில் தட்டுவாங்க, நீங்களும் பண்ணணும், இதான் அஜெண்டா. அதே மாதிரி செட் பண்ணி போயிருந்துச்சு. இந்த அம்மா வரைக்கும் கத்தலாம் வேணும் அடக்கி விட்டார் பிடிச்சி சேதுவன்னா எவ்வளோ பெரிய செருப்படியா தரவா இருக்குல்ல. ஏண்டா டேய் எவ்வளோ பட்டாலும் திருந்த மாட்டீங்கல்ல. ஓகே மக்களே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Wild Card Entry சம்பவம். தரமான Wild Card Entries தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாப்போம் இப்ப பிடிச்சிருக்கு, உள்ளுக்குள்ள போய் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். பிரஜின் அண்ட் சந்திரா, சரிங்களா, இவங்க கபில்ஸா போறாங்க. தெலுங்கு அண்ட் மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் கிங் நாகார்ஜுனா சார் அவருடைய தெலுங்கு எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரே ஓட்டுக்கு தான் வந்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஒரு ஓட்டு தான் வரும். ரெண்டு ஒருத்தர் கேப்டன் ஆனா இன்னொருத்தவங்க கேப்டன், ஒருத்தங்க அவுட்டுன்னா இன்னொருத்தங்க அவுட்டு, இன்னொருத்தங்க வின்னுனா அவங்களும் வின்னு அப்படின்ற மாதிரி இப்படி தமிழ் Bigg Boss ல நடக்கல. ஸோ மோகன்லால் சார் அவர்களுடைய மலையாள Bigg Boss லயும் நடந்துச்சு. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி இதுதான் புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து கபில்ஸாவே இருப்பாங்க அப்படின்னு. அடுத்தது அமித் அப்படின்றவர், இவர் யாருன்னு எனக்கு பெருசா தெரியல. அடுத்தது திவ்யா கணேஷ் அப்படின்றவங்க. இந்த Wild Card Entries கன்ஃபர்ட் மக்களே. 4 பேரு, ஆனா 3 பேர் அப்படின்னு தான் பார்க்கணும். நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன், சரிங்களா. இவங்க தான் Wild Card Entry, கன்ஃபார்ம்டான Wild Card Entry. இன்னும் 2 இருக்கு அப்படின்றது கிடைக்கப்பெறுகின்ற தகவல். எனக்கு வந்து பிரஜின் அண்ட் சந்திராமி இவங்க மேல பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. பிரஜின் அவர்கள் வந்து பயங்கரமா தமிழ் சினிமால ஜெயிக்கணும்னு வெறித்தனமா இருக்காரு. ஸோ இந்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்துவார் அப்படின்னு நம்புறேன். அப்படி சரியா பயன்படுத்தணும்னா அடிச்சு விளையாடணும். அவர் அடிச்சு விளையாடும் பட்சத்துல கண்டிப்பா இந்த ஷோல அவருக்கு ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். நீங்க உங்களுடைய கருத்துக்கள் கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வணக்கம்.